திருச்சி மாவட்டம் மேட்டுப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த திரு ராஜா முகமது ஐந்தாம் தலைமுறை கழக ஆதரவாளர்.
நான் மேட்டுப்பட்டி ராஜா முகமது, குவைத்திலிருந்து.
சிறு வயதிலிருந்தே திராவிட கொள்கைகளுடன் வளர்க்கப்பட்ட இவரது இல்லத்தில் திராவிட சித்தாந்த பேச்சுகள் ஒலித்துக் கொண்டே இருக்கும். அப்துல் மஜீத் மற்றும் சபுராபி தம்பதியரின் மகனாக பிறந்த இவர் ஜமீன்தார் தொடக்கப்பள்ளியில் ஆரம்ப கல்வியும் வளையப்பட்டி மேல்நிலைப் பள்ளியில் உயர்நிலைக் கல்வியும் பெற்றார். பின்னர் சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை பாலிடெக்னிக் கல்லூரியில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் டிப்ளமோ முடித்தார். தனியார் நிறுவனத்தில் செயல்பாட்டு ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றி வரும் இவர் தொழில்முறை பயணமாக லண்டன், பிரான்ஸ், இத்தாலி மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். திராவிட மாடல் அரசாங்கத்தின் இலவச மின்சார திட்டத்தால் தங்களது விவசாய நிலம் பெரிதும் பயனடைந்துள்ளதாக குறிப்பிடும் இவர் விவசாய கடன் தள்ளுபடியை நினைவு கூறும் ஒரு பயனாளி. சமூக நீதிக்கான ஆர்வத்தை பகிரும் ஒத்த சிந்தனையுடைய நண்பர்களுடன் இணைந்து சமூக சேவையாற்றி வரும் இவர் தற்போதைய திராவிட மாடல் அரசின் பெண்களுக்கான விடியல் பயணம், கலைஞர் உரிமை தொகை, புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் ஆகிய திட்டங்களால் ஈர்க்கப்பட்டவர்.
உழவு ஓட்டுவதற்காகவும் விவசாய பயன்பாட்டிற்காகவும் வாங்கிய நாலரை லட்சம் டிராக்டர் கடன் கலைஞரின் விவசாய கடன் தள்ளுபடி மூலம் பயன்பெற்றோம்.
குவைத்தில் தமிழர்களுக்கு மருத்துவ உதவி அளித்தல், மருத்துவ முகாம் நடத்துதல், இரத்த தான முகாம்கள் ஏற்பாடு செய்தல் மற்றும் மரணம் அடைந்தவர்களின் உடல்களை தாயகம் அனுப்புவதற்கு உதவுதல் போன்ற பல சமூக சேவைகள் இவரால் செய்யப்பட்டு உள்ளன. அது மட்டுமல்லாமல் இந்தியாவில் ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உதவியையும் செய்து வருகிறார். திராவிட நலன் மீதான இவரது அர்ப்பணிப்பு, திராவிட இயக்க கொள்கைகள் மற்றும் லட்சியங்களின் வார்ப்பு. தமிழ்நாட்டின் தொடர்ச்சியான வளர்ச்சிக்காக பணியாற்றும் ராஜா முகமது அசலான திராவிட கொள்கைக்காரர்.
திராவிடத்தால் நான்.